கடந்த நாட்களாகவே நெல்லை, தூத்துக்குடி போன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா மழை காரணத்தினால வெள்ள ஆறா ஓடிட்டு இருக்குங்க. இந்த வெள்ளாற்றுல போய் மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு இயக்குனர் mari selvaraj. இவர் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு போய் அந்த இடத்துல உதவி செஞ்சிருக்காரு ஃபைபர் போட் மூலயமா.
ரோடு கான்டாக்டே இல்ல. ரோடு கான்டாக்டே இல்ல.
வாங்க வாங்க, அந்த எக்கா எக்கா அங்க ஒரு போட்டு இருக்கு, நான் அதுல கூட்டு வரேன், நீங்க போங்க. அந்த அதுல கூட்டு வரேன், நீங்க போங்க, எல்லாரும் வந்துருவாங்க, போங்க போங்க. வரப்பட வரணும். சாப்பாடு இருக்கு, சாப்பாடு வருதுண்ணே. எல்லா இதுலயுமே வருது. அதான் இங்கே வச்சுங்க, வரம்பு எடுத்துக்கலாம். ரைட், வாங்க வாங்க, நீங்க வாங்க. பார்த்து போ எக்கா, பார்த்து போ. கிடக்கும் பாத்துக்கோங்க, குத்தும்.
சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்ட் ஆகி இப்போ இவர் மேல பாத்தீங்கன்னா பல விமர்சனம் வச்சுட்டு வராங்க. ஸோ ஆனாலும் பாத்தீங்கன்னா பல பேர் பல இளைஞர்கள் இவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இவர் மேல வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு இவர் ட்வீட் மூலியமா ரிப்ளை கொடுத்திருக்காருங்க. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சாப்பாடு தண்ணி கூட இல்லாம அந்த பகுதியில் உள்ள மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெள்ள ஆத்துனால பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களையும் பார்த்திருப்பீங்க, வீடு இடிஞ்சு போற மாதிரி எல்லாம் காட்சிகள் வந்திருக்கும். ஸோ இதனால பாத்தீங்கன்னா நான் ஒரு இயக்குனரா மட்டும் இல்லாம நான் இயக்குனரா இல்லாம இருந்தாலும் நான் வந்து அந்த இடத்துல போய் உதவி செஞ்சிருப்பேன். ஒரு துணை தேவை அப்படின்ற காரணத்தினால பாத்தீங்கன்னா நான் உதயநிதி ஸ்டாலின் சாரை கூப்பிட்டேன். ஸோ அவரும் பாத்தீங்கன்னா அவர் வந்து எங்க கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா எந்த ஒரு நோக்கமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு mari selvaraj சொல்லியிருக்காரு. அந்த அது மட்டும் இல்லாம அவரு உதவி செய்யற ஊரு பாத்தீங்கன்னா அவரோட சொந்த ஊரு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவரு இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு.